வணக்கம். முதுமை என்பது நடமாடும் பல்கலைக்கழகம். நாம் எப்படி முதியவர்களை பராமரிக்கின்றோமோ அதையே எங்களுடைய வாரிசுகளும் பார்த்து கொண்டிருப்பார்கள். மனத்தை உலுக்குகின்ற ஒரு கதையுடன் தான் இன்று நான் இணைந்து கொள்ளுகின்றேன். இந்த கதையை எழுதியவர் இலங்கையின் சிறந்த பெண் எழுத்தாளராக தற்போது இனம் காணப்பட்டு ஞானம் சஞ்சிகை அமரர் செம்பியன் செல்வன் ஞாபகார்த்த சிறுகதை போட்டி 2021 பாராட்டு பரிசு பெற்ற கதையை எழுதிய விமல் பரம் அவர்களுடைய இதுவும் நடக்கலாம் என்ற சிறுகதையுடன் கதை சொல்லும் நேரத்தில் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இதுவும் நடக்கலாம். சனிக்கிழமை லீவு நாள். பள்ளிக்கூடம் இல்லாததால் அம்மா என்னை எழுப்பவில்லை. நான் கண் விழிக்கும் போது 9 மணியாகிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருக்கலாம். ஜன்னல் வழியே வந்த சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டு விழிப்பு வந்துவிட்டது. உடனே எழும்ப மனமின்றி போர்வைக்குள் சுருண்டிருந்தேன். வெளியே அம்மா அப்பாவுடன் கதைக்கும் சத்தம் பெரிதாக கேட்டது. நீங்கள் மட்டும்தான் அவருக்கு பிள்ளையே, இனிமேல் போய் அண்ணாவோடு இருக்கட்டும். கல்யாணம் செய்து வைத்த காலத்துல இருந்து நான் தானே பார்க்கிறேன், சலிப்போடு சொன்னாள் அம்மா. பொய் சொல்லாத, அம்மா இருந்த வரைக்கும் வீட்டு வேலைகளையும் செய்து எங்களையும் கவனிச்சா. அவா போனா பிறகு இந்த ஒரு வருஷமாத்தான் நீ சமைக்கிறாய், அப்பாவை பார்க்கிறாய், அதுவும் வேண்டா வெறுப்பாய். இப்ப ஏன் கத்துறாய், அவருக்கு கேட்க போகுது, கோபத்தோடு சொன்னார் அப்பா. கொஞ்ச நாளாய் தாத்தாவை பெரியப்பா வீட்டுக்கு அனுப்புவது பற்றி கதைக்கிறார்கள். அப்பம்மா போனதையே என்னால் தாங்க முடியல. தாத்தாவும் போனால் என்னோட கதைக்க கதை சொல்ல யார் இருக்கிறார்கள்? எனக்கு தாத்தா வேணும். நேற்றிரவும் அம்மா அவரை அனுப்ப வேணும் என்று சொல்ல அப்பா அப்போதும் கோபப்பட்டார். இது அம்மாவின் வீடு, அம்மாவின் நினைவோட இங்க கோணாவில்லை இருக்கத்தான் அப்பா விரும்புவார். அவரை எப்படி அனுப்புறது? வேண்டாம். அப்பா சொன்னதுக்கு சந்தோஷமா இருந்தது. அம்மா தாத்தாவை அனுப்ப வேண்டாம், உங்களுக்கு ஏன் தாத்தாவை பிடிக்கல? 10 வயசுல கேள்வி கேட்க வந்துட்ட, படா போய் படி. அடி விழுந்தது. அடித்தாலும் அழுது அடம் பிடித்தாவது தாத்தாவை போக விடக்கூடாது என்று நினைத்து கொண்டேன். விடிய எழுந்ததும் திரும்பவும் தாத்தாவை அனுப்ப சொல்றாவே, கோபமாய் இருக்கும். இந்த நேரத்தில் எழுந்து வெளியே போகலாமா வேண்டாமா என்று நினைக்கும் போது அறைக்குள் வேகமாக வந்தாள் அம்மா.
வெயில் சுள்ளண்டு எரிக்குது, இன்னும் என்னடா படுக்கை? முதுகில் அடித்து எழுப்பினாள். உண்ட கோபத்தை அவனிட்ட ஏன் காட்டுறாய்? அப்பா கேட்க திரும்பவும் கையோங்கினாள். இனி படுத்திருந்தால் ஆபத்து. மறுபக்கம் பாய்ந்து இறங்கி வெளியே ஓடினேன். முகம் கழுவி சாப்பிட்டு விட்டு தாத்தாவை தேடி போனேன். முன்பக்க வேலியில் ஒரு பக்கம் பிரிந்திருந்ததை இழுத்து கயிற்றால் கட்டி கொண்டிருந்தார். எப்ப பார்த்தாலும் ஏதாவது செய்து கொண்டிருப்பார். பகல் நேரங்களில் அவரை தேடித்தான் பிடிக்க வேணும். என்னை பார்த்ததும், வாடா என்ற செல்லக்குட்டி, இவ்வளவு நேரமும் தூங்கினாயா என்றவரின் முகத்தில் வழக்கமாயிருக்கும் சிரிப்பில்லை. ஏன் தாத்தா உங்களை அம்மா போகச் சொல்றா? எல்லாம் என்ற விதி. சீமாட்டி போனதோட என்ற சந்தோஷமும் போயிட்டுது. இனி எப்படியெல்லாம் அலைய போறனோ, கஷ்டப்பட போறனோ யாருக்கு தெரியும். தாத்தாவின் முணுமுணுப்பு எனக்கு புரியவில்லை. ஆனால் அப்பம்மா போன பிறகுதான் அடிக்கடி சண்டை வருகிறது என்று புரிந்தது. அப்பம்மா எங்களை விட்டுட்டு ஏன் தாத்தா போனவ? நீங்கள் ஏன் விட்ட நீங்கள்? கேட்டதற்கு பதில் சொல்லாது பெருமூச்சு விட்டார் தாத்தா. அப்பம்மாவை தேடி எவ்வளவு நாட்கள் அழுதிருக்கிறேன். சாமிட்ட போனவையல நினைச்சு அழக்கூடாது அப்பா சொன்னார். அப்பம்மா மாதிரி எனக்கு கதை சொல்லுங்க அம்மா, ஆர்வத்தோடு அம்மாவிடம் கேட்டேன். சின்ன பிள்ளை மாதிரி கதை கேட்காத, புத்தகங்கள் எடுத்து படி என்றாள். சோறும் பருப்பும் சாப்பிட்ட என்ன எல்லா மரக்கறியும் சாப்பிட்டு பழக வேணுமென்று எனக்கு குழைச்சு கதை சொல்லி சாப்பிட பழக்கியதும் அப்பம்மா தான். செல்லத்துக்கு என்ன கதை வேணும்? ராஜா ராணி கதை சொல்லட்டுமா? என் விருப்பத்தை கேட்டபடி கதை சொல்ல தொடங்குவா. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். ஒரு நாள் ராஜா குதிரையில ஏறி ஊரை சுற்றி பார்க்க வந்தாராம். குதிரை என்று ராஜாவை சுமந்து கொண்டு நடந்து வந்ததாம். எப்படி வந்தது என்னிடம் கேள்வி கேட்பா. நானும் உற்சாகமாக என்று வந்ததாம் என்று இழுத்துச் செல்வேன். ராஜாவை பார்த்த மக்கள் சந்தோஷத்தில் கைகளை பட்பட்டென்று தட்டி வரவேற்றார்கள். எப்படி வரவேற்றார்கள்? கேள்வி கேட்டு முடிவதற்கிடையில் என் கைகளை பட்பட்டென்று தட்டி காட்டுவேன். நான் சாப்பிட்டு முடியும் வரை கதை நீளும். எப்படி அப்பம்மா நான் சாப்பிட்டு முடிய கதையும் முடிஞ்சுது? அதிசயமாய் கேட்டேன். கதை சொல்றது உன்ற அப்பம்மாவாச்சே. நீ கொஞ்சமா சாப்பிட்டால் சின்ன கதை, நிறைய சாப்பிட்டால் பெரிய கதை. அதுக்கேற்றதாய் கதையை நீட்டி முழக்க வேண்டியது தானே. தாத்தா சொல்லி சிரிப்பார். கதை கேட்ட சந்தோஷத்தில் எனக்கும் சிரிப்பு வரும்.
அப்பம்மாவுக்கு நிறைய கதைகள் தெரியும். ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாய் கதைகள் சொல்லுவா. அப்பம்மா போன பிறகு தாத்தாவோ அம்மாவோ என்னிடம் கேள்வி கேட்டு கதைகள் சொல்வதில்லை. வந்த நேரத்திலிருந்து என்னடா யோசிக்கிறாய், வேலை முடிஞ்சது வா போவோம், தோளில் தட்டி கேட்டார் தாத்தா. அப்பம்மாவை நினைச்சேன் தாத்தா. அவரின் கைகளை பிடித்தபடி வீட்டுக்குள் வந்தேன். எங்கடா போனாய்? சமையல் முடிஞ்சது, இன்றைக்கு சனிக்கிழமை, முழுகிட்டு வந்து சாப்பிடலாம் வா, அம்மா கூப்பிட்டாள். முழுக வேண்டாம், பசிக்குது, சாப்பிட போறேனம்மா. சொல்றது ஒன்றும் கேட்கறதில்ல, வாடா, கையை பிடித்து இழுத்து போனாள். முழுகிவிட்டு வேற கடைக்கு போன அப்பாவும் வந்து விட்டார். எல்லோரும் சாப்பிடத் தொடங்க 2 மணியாகிவிட்டது. அப்பாவும் இப்பவே சாப்பிட்றார், சுட சுட சாப்பிடுவார். இவ்வளவு நேரம் ஏன் சாப்பிடாமல் இருந்தவர்? அப்பாவின் கேள்விக்கு வெடுக்கென்று பதில் சொன்னாள் அம்மா. எனக்கு என்ன 10 கையே இருக்கு, ஒவ்வொன்றாய் செய்ய நேரம் போட்டுது. நான் சாப்பிட்டு கொண்டிருந்த தாத்தாவின் தட்டில் கை வைத்து பார்த்தேன். சுடவில்லை. அப்பம்மா இருந்தபோது அவருக்கு கொடுக்கும் சாப்பாட்டில் ஆவி பறக்கும். ஒரு நாள் தாத்தாவின் தட்டில் பொரியலை பார்த்து அதை கையில் எடுக்க சுட்டுவிட்டது. ஐயோ தாத்தா, கையில சுட்டு போட்டுது, நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்கள்? சுட சுட சாப்பிட்டால் தாண்டா நல்லா இருக்கும், எனக்கும் பிடிக்கும். அப்பம்மா அடுப்பால இறக்கின கையோட கொண்டு வந்து தந்துடுவா அன்று சொன்னது நினைவுக்கு வந்தது. இன்று ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிடும் தாத்தாவை பார்த்தேன். அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். சமைத்த உடனே கொடுத்திருக்கலாம். வர வர அம்மா தாத்தாவை கவனிக்கிறதே இல்லை. என்னிடம் உனக்கு என்ன வேணும் என்று கேட்டு விதம் விதமாய் செய்து தரும் அம்மா ஏன் தாத்தாக்கு விருப்பமானதை செய்யறதில்லை? தாத்தா போனால் நான் என்ன செய்வேன்? இவர்களுக்கு கரைச்சல் கொடுக்காமல் தாத்தாவோட இருந்து விளையாடுறேன், அவரும் கேட்டு படிக்கிறேன். இது ஏன் அம்மாக்கு புரியவில்லை? சாப்பிட்டு முடிந்ததும் தாத்தா அப்பாவிடம் வந்தார். மூத்தவனோட போயிருங்கோ என்று சொல்றீங்கள், நான் எந்த முகத்தோட போயிருப்பேன்? இந்த வீடு தனக்குத்தான் என்று நெடுகவும் சொல்லுவான். நானும் அம்மாவும் உன்னோட இருக்கிறதால உனக்குத்தான் கொடுக்க வேணுமென்று அம்மா உண்ட பேர்ல எழுதி போட்டா. அந்த கோபத்தில் 6 வருஷம் கதைக்காமல் இருந்தவன் அம்மாவுக்கு வருத்தம் வந்த பிறகு பார்க்க வந்தாலும் கோபம் குறையாமல் மனம் நோகாமல் பேசினானேடா. கடைசி காலம் வரைக்கும் சொந்த ஊர்ல இருக்க வேணும் என்று தானேடா ஆசைப்பட்டான். அம்மா போனதும் என்னை அவன்கிட்ட போக சொல்றீங்களே, கண்கலங்க கேட்டார் தாத்தா. அப்பா நிமிர்ந்து தாத்தாவுக்கு பதில் சொல்ல முயன்ற போது, பெத்த பிள்ளையோட போயிருக்க கோபதாபம் பார்க்க கூடாது, இடை புகுந்து பதில் சொன்னாள் அம்மா. தாத்தா எதுவும் சொல்லாமல் உள்ளே போனார்.
திங்கட்கிழமை பள்ளிக்கூடம் போக ஆயத்தமாகி புத்தக பையோடு வெளியே வந்தேன். அப்பா வேலைக்கு போய்விட்டார். அம்மா தாத்தாவிடம் சொல்லிவிட்டு நடந்தேன். இவ்வளவு நாளும் தாத்தாவோடு தான் பள்ளிக்கு வருவேன். 5ஆம் ஆண்டுக்கு வந்த பின் என்னோட படிக்கும் பக்கத்து வீட்டு தீபனோடு வருகிறேன். வீட்டில் சும்மா தானே இருக்கிறேன், நானும் வாரண்டா தாத்தா கேட்டார். வேண்டாம் தாத்தா, நான் வளர்ந்துட்டேன், தனியே போவேன். வேண்டாம் என்று சொன்னாலும் நான் போகும் வரை வாசலுக்கு வந்து நின்று பார்த்து கொண்டிருப்பார். அன்று பள்ளிக்கூடத்தில் கடைசி மணி அடித்ததும் புத்தக பையை தூக்கியபடி எல்லோரும் வெளியே வந்தோம். காலையில் இல்லாத மழை இப்பொழுது பெய்து கொண்டிருந்தது. குடை கொண்டு வரவில்லை. சிலர் மழையில் நனைந்தபடி வீட்டுக்கு ஓடினார்கள். ஒரு நிமிடம் நானும் ஓடலாமா என்று நினைத்தேன். மழையில் நனைந்து கொண்டு போனால் அம்மாவிடம் அடி வாங்க வேண்டும். வாசற்படியில் நின்று கைகளை நீட்டி மழை நீரை தட்டியபடி விளையாடி கொண்டிருந்தேன். சிலர் பேப்பரில் கப்பல்கள் செய்து ஓடும் தண்ணீரில் மிதக்க விட்டு கொண்டிருந்தார்கள். நிமிர்ந்து பார்த்த எனக்கு கொட்டும் மழையில் தாத்தா குடை பிடித்தபடி என்னுடைய மலைக்கோட்டோடு வருவது தெரிந்தது. தாத்தா இங்க நிக்கிறேன், கையை ஆட்டி கத்தின சத்தம் கேட்டு அருகில் வந்தார். மழைக்குள்ள ஏன் தாத்தா வந்த நீங்கள்? மழை விட்டதும் வருவன் தானே. மழை எப்ப விடுறது, நீ எப்ப வாரது, வா போவோம். நனையாதவாறு மலைக்கோட்டை போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்தோம். ஆறுதலாக படுத்திருந்த அம்மா எழுந்து வந்தாள். தாத்தா இருந்தபடியால் மழையில நனையாமல் வந்தனம்மா. அவர் போனால் நான் எப்படி வாரது? தாத்தா நிற்பதற்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்க சந்தோஷத்தில் சொன்னேன். அவர் இல்லாட்டி நாங்கள் உன்னை அங்கே இரு என்று விட்டுடுவோமா? கதைக்கிறத பார், இப்படி கதைக்கு யாருடா சொல்லி தந்தது? தாத்தாவை முறைத்து பார்த்தாள். அப்பா வேலையால் வரும்போது அவருடன் தர்மபுரத்தில் இருக்க பெரியப்பாவும் வந்திருந்தார். எனக்கு திக்கன்றது. தாத்தாவிடம் ஓடினேன். பெரியப்பா வந்திருக்கிறார் தாத்தா, நீங்க போகக்கூடாது என்றேன். திடீரென்று வந்திருக்கிறான், எனக்கு தெரியாதேடா தாத்தா சொல்லி கொண்டிருக்கும் போது பெரியப்பா உள்ளே வந்தார். அதே நேரம் அம்மா என்னை கூப்பிடும் சத்தம் கேட்டது. வெளியே வரும்போது, வீட்டையும் கொடுத்து இவ்வளவு நாளும் இங்கே இருந்து உழைச்சும் கொடுத்தியள், இப்ப ஏன் என்ன கூட்டி கொண்டு போகச் சொல்றான், என்ன பிரச்சனை? பெரியப்பா சொன்னது கேட்டது. தாத்தாவின் குரல் கேட்கவில்லை. அன்றிரவு பெரியப்பா எங்களோட இருந்து அடுத்த நாள் போவதாக சொன்னார். விடிந்ததும் நான் பள்ளிக்கூடம் வந்து விட்டேன். திரும்பி வீட்டுக்கு போன போது தாத்தா இல்லை, பெரியப்பாவோடு போய்விட்டதாக அம்மா சொன்னாள். போக வேண்டாம் என்று சொல்லியும் தாத்தா போய்விட்டாரே என்ற கோபத்தில் கத்தி அழுதேன். அப்பா அம்மா சமாதானம் சொல்லியும் கேளாமல் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தேன்.
அழாமல் முதல் சாப்பிடு, கொஞ்ச நாள் இருந்துட்டு வேற வேறடா அப்பா சொன்னார். தாத்தாக்கு என்னில தானே விருப்பம், என்னை விட்டுட்டு இருக்க மாட்டார், அம்மா தான் போக சொல்லி இருப்பா விசும்பிக்கொண்டே சொன்னான். இல்லையடா, தாத்தா சந்தோஷமாய்த்தான் போறார். அப்பா என்ன சொன்னாலும் எனக்கு அழுகை வந்து கொண்டே இருந்தது. படிக்க போனாலும் வீட்டுக்கு வந்ததும் தாத்தாவை மனம் தேடியது. பின்னேரங்களில் தாத்தாவோடு வயல்கரைக்கு போவது, வரம்புகளில் நடப்பது, பறந்து வரும் குருவி கொக்குகளை விரட்டி கொண்டு ஓடுவது, வாய்க்கால் கரையோரங்களில் கால்களை நனைத்து விளையாடுவதும் நினைவுக்கு வந்தது. அவரை பார்க்க வேண்டும் என்ற தவிப்பு. போவதற்கு அடம் பிடித்தேன். அப்பா சம்மதித்தாலும் அம்மா விடவில்லை. இவ்வளவு நாளும் இங்கே இருந்துட்டு இப்பதானே போனவர், உடனே போக வேண்டாம், சோதனை வருது படி, லீவுக்கு போய் பார்த்துட்டு வரலாம் என்றாள். தாத்தா இருந்தால் பாடம் சொல்லித் தருவார், இப்ப நான் ஆறிட்ட கேட்டு படிக்கிறது, நான் சொல்லித்தரேன். அம்மா தாத்தாவை போல திரும்ப திரும்ப சொல்லித்தராமல் என்னையே செய்ய சொன்னாள். செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிற உண்ட வேலையில நீதான் செய்ய வேணும் கண்டிப்புடன் சொன்னாள். அன்று பின்னேரம் கணக்கு பயிற்சி புத்தகத்தில் உள்ள கணக்குகளை செய்து கொண்டிருந்தேன். ஒரு கணக்கு விளங்கவே இல்லை. அம்மாவை தேடினேன். வேலை முடித்துவிட்டு வந்த அப்பாவோடு கதைத்து கொண்டிருந்தாள். அம்மா, இது எப்படி செய்யறது சொல்லித்தாங்கோ, அப்பாவிட்ட கேள், சொல்லித் தருவார் என்றதும் அப்பாவுக்கு கோபம் வந்து விட்டது. களைச்சு விழுந்து இப்பதான் வேலையால வாரன், வீட்டில இருந்து என்ன வெட்டி முறிச்ச நீ, படிப்பிச்ச வேற துரத்தி போட்டு எங்களை சொல்லி கொடுக்க சொல்றாய் கத்தினார். தாத்தாவை துரத்தி விட்டவர்களா? விரும்பி போனதாய்த்தானே அப்பா சொன்னார். தாத்தா இருந்தபோது அம்மாவுக்கு அடிக்கடி கோபம் வரும். தாத்தா போன பின் அப்பாவுக்கு கோபம் வருகிறது, ஏன் என்று தெரியவில்லை. லீவு விட்ட பின்பும் அப்பாவுக்கு நேரம் கிடைக்காதால் தாத்தாவிடம் போக முடியவில்லை. பெரியப்பா தானே கூட்டிக் கொண்டு போனவர், அவர்கிட்ட தாத்தாவை கூட்டிக் கொண்டு விட சொல்லுங்கோ, எந்த பிறந்த நாளும் வருது, அவரோட தான் கோயிலுக்கு போறேன் நான். போய் பார்த்துட்டு வாரதுக்கு அவரை ஏன் இங்க கோயிலுக்கு நாங்கள் கூட்டி கொண்டு போற? அம்மா சொல்லி முடிக்கவில்லை. எந்த பிறந்த நாளுக்கு தாத்தா என்னோட இருக்க வேணும் என்று அழத் தொடங்கினேன். சரி, கூட்டிக் கொண்டு வாரன், அழாதை அப்பா சொன்னதும் எனக்கு சந்தோஷமாயிருந்தது. அம்மா கோபத்தோடு அப்பாவை முறைத்து பார்த்தாள். 3 மாதத்துக்கு பிறகு வந்த தாத்தாவை ஆசையோடு அணைத்து கொண்டேன். செல்லக்குட்டி என்று அணைத்து முதுகு தடவியவரின் கைகள் நடுங்குவதை உணர்ந்தேன். அன்று முழுவதும் தாத்தாவோடு இருந்தேன். தாத்தாவும் வேலை செய்ய போகாமல் என் கூடவே இருந்தார். பிறந்த நாளன்று புதுச்சட்டை போட்டு தாத்தாவுடன் கோயிலுக்கு போனேன். கேக் வெட்டி கொண்டாடினோம்.
தாத்தா வந்து ஒரு கிழமையாகிவிட்டது. ஓய்வு இல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பவர் ஒன்றும் செய்யாமல் சோர்ந்து போயிருந்தார். வேலியின் மறுபக்கம் பிரிஞ்சிருந்தது. முற்றத்தில் புல்லு முளைத்திருந்தது. சருகுகள் முற்றும் முழுவதும் பரவியிருந்தது. எதையும் கவனிக்காமல் என்னுடனேயே இருந்தார். பாடங்கள் சொல்லித் தந்தார். அப்பம்மா மாதிரி கேள்வி கேட்டு கதைகள் சொன்னார். அவரோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. தாத்தா, இனி போகாமல் என்னோட இருங்கோ. தாத்தாவின் கைகளை பிடித்தபடி கெஞ்சினேன். உன்னை பார்க்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குதுடா. அங்க பிடியல் வளர்ந்துட்டாங்கள், தங்கட வேலையிலேயே பார்த்து போயிடுவாங்கள். அதை செய் இதை செய் என்று வேலை வாங்குறதே தவிர என்னோட ஆறுதலாயிருந்து கதைக்க ஒருத்தரும் இல்லை என்றார் என்னை தடவியபடி. தாத்தா பழையபடி இல்லாமல் இருப்பதை அப்பாவும் கவனித்து விட்டார். சோர்ந்து போயிருக்கிறீங்களே, ஏனப்பா உடம்பு சரியில்லையா? வாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் வருவோம். தாத்தாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போனார். அவர்கள் போனதும் தீபனோடு முற்றத்திலிருந்து விளையாடிவிட்டு அம்மாவை தேடி போனேன். பின்பக்க வேலியோரத்திலிருந்து அடுத்த வீட்டு மாமியோடு கதைத்து கொண்டிருந்தாள். வந்து ஒரு கிழமைதானே, அதுக்குள்ள அனுப்ப வேணும் என்று சொல்றாய். கொஞ்ச நாள் இருக்கட்டுமன். எப்ப பார்த்தாலும் சீலன் அவரோடையே இருக்கிறான், போக விடுவானே? மாமி கேட்டாள். இல்லையக்கா, மாமாவுக்கு வர வர இயலாமல் போகுது. முந்தி ஒரு இடத்துல இருக்காமல் ஏதாவது செய்து கொண்டிருப்பார். இப்ப வந்ததிலிருந்து ஒன்றும் செய்யறதில்லை. கால் வருத்தம், உடம்பு நோகுது என்று சொல்லி மருந்து வாங்க கூட்டிக் கொண்டு போய்விட்டார். நடந்து ஊசலாடி திரியக்கே அனுப்பி போட வேணும். படுக்கையில விழுந்தால் பிறகு அனுப்பேலாது. இப்ப மாமியும் இல்லை, நான் தான் பார்க்க வேணும். வருத்தக்காரரை வச்சு பார்க்க இயலாது. இனி அவையல் பார்க்கட்டும். வருத்தத்தோட அனுப்ப உண்ட மனுஷன் சம்மதிப்பாரே? அவர் என்ன சொல்றது? விடிய வேலைக்கு போனால் பின்னேரம் வருவார். அவருக்கு எங்க பார்க்க நேரம் இருக்கு? அதை கொடு இதை கொடு என்று சொல்லுவார். நான் தான் எல்லாம் செய்ய வேணும். நான் அவரை அனுப்ப போறேன். துரத்து ரெண்டு நினைச்சிட்டாய், பார்த்து செய் சொல்லிவிட்டு மாமி போய்விட்டாள். அம்மா சொன்னதை கேட்டதும் கோபம் வந்தது. இதை பற்றி கேட்டால் அம்மாவுக்கும் கோபம் வந்துவிடும். 2 நாள் அம்மா எதுவும் சொல்லாமல் தன் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். தாத்தா போவது பற்றி கதைக்கவில்லை. நிம்மதியாய் இருந்தது. அன்று வெள்ளிக்கிழமை தாத்தாவுடன் கோயிலுக்கு போனேன். என்னை விட்டு தாத்தா போகக்கூடாது என்று சாமியை கும்பிட்டு வந்தேன். தீபன் உன்னோட விளையாட வந்தவன், போய் அவனோட விளையாடு போ என்றாள் அம்மா. விளையாட்டு என்றதும் சந்தோஷத்துடன் தாத்தாவிடம் சொல்லிவிட்டு பறந்தேன். விளையாடி கொண்டிருக்கின்ற போது இருவருக்கும் சண்டை வந்துவிட்டது. அழுது கொண்டே வீட்டுக்கு ஓடி வந்தேன். வாசலில் நின்ற ஓட்டோவை பார்த்ததும் வீட்டுக்கு யார் வந்திருக்கிறார்கள் என்ற ஆர்வத்தோடு உள்ளே நுழைந்தேன். தாத்தா புது உடுப்பு போட்டு வெளியில் போவதற்கு ஆயத்தமாக இருந்தார். அவர் உடுப்புகள் வைத்திருக்கின்ற பை அப்பாவின் கையில் இருந்தது.
அவன் வரக்கிடையில் கெதியா போங்கோ, வந்தால் விடமாட்டான். அம்மா சொல்லிக் கொண்டிருந்தது எனக்கு கேட்டது. பாய்ந்து தாத்தாவின் கையை பிடித்து கொண்டேன். தாத்தாவை கூட்டிக் கொண்டு போக வேண்டாம் அப்பா, என்னோட இருக்கட்டும், போக மாட்டேன் என்று சொல்லுங்கோ தாத்தா. சொல்லும் போதே அழுகை வந்தது. எனக்கென்ன போக ஆசையேடா, அப்பா சொல்றாரே, போக மாட்டேன் என்று சொல்லுங்கோ. அப்பாவுக்கு அப்பா தானே நீங்கள், உங்களோட சொல்லித்தானே அப்பா கேட்க வேணும். நீ சின்ன பிள்ளை, அப்பா அம்மா சொல்றதை கேட்க வேணும். அப்பா வளர்ந்துட்டார், இனி அவர் சொல்றதைத்தானே நான் கேட்க வேணும். அழாதேடா. நான் அம்மாவை பார்த்து கெஞ்சினேன். வேண்டாம் அம்மா, தாத்தா இங்கே இருக்கட்டும், நீங்கள் சொன்னால் அப்பா கேட்பார், சொல்லுங்கோ அம்மா. கொஞ்ச நாள் அப்பா இருக்கட்டும், அவனை சமாதானப்படுத்தி விட்டு பிறகு கொண்டு போய் விடுவோம் என்று தயங்கினார் அப்பா. போய் விட்டுட்டு வாங்கோ, நான் என்ன முதியோர் இல்லத்துக்கே துரத்துறேன், அவர பிள்ளை வீட்டுக்கு தான் இப்போ போறார். இவன் சின்ன பிள்ளை, நீங்கள் இவன் சொல்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, கொஞ்ச நேரம் அழுவான், பிறகு மறந்துடுவான், போங்கோ. சொல்லியபடி அருகில் வந்து தாத்தாவை பிடித்திருந்த என் கையை பிடித்து இழுத்தாள். அழுது கெஞ்சினாலும் அப்பா கூட்டிக் கொண்டு போகிறாரே என்ற தவிப்போடு தாத்தாவை நிமிர்ந்து பார்த்தேன். என்னை பார்த்து தலையாட்டிவிட்டு போக திரும்பினார். தாத்தாவும் அழுகிறாரா? அவர் கன்னத்தில் வழிந்த நீரை கண்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. என்னை பிடித்திருந்த அம்மாவின் கையை உதறினேன். ஆக்ரோசத்துடன் அவர்கள் இருவரையும் பார்த்தேன். இப்ப நான் சின்ன பிள்ளை என்று என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டீங்கள். நானும் வளருவன். வளர்ந்த பிறகு நீங்கள் தாத்தாவை வீட்டை விட்டு துரத்துற மாதிரி உங்கள் ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு நானும் துரத்துவேன். கிரீச்சிட்டு கத்தினேன். என் கிரீச்சிட்ட சத்தத்தோடு அப்பாவின் கையில் உள்ள தாத்தாவின் பை தொப்பென்று கீழே விழுந்த சத்தமும் சேர்ந்து சுவரெங்கும் ஒலித்தது. நன்றி.